Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு இதயம். நாற்பது வயசுக்கு முன்னாடியே வந்துட்டு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாருக்குமே வருது. இதயத்துக்குள்ள ஒரு சத்தம் இருக்குங்க, அதை நம்ம கேட்கறதுக்கு நேரம் எடுத்துக்கிறதே கிடையாது. இதயம்ங்கிற ஒரு உறுப்பு நம்ம உடம்புல இருக்கு அப்படிங்கிறதே நம்ம சில டைம் மறந்து போயிடுறோம் இல்லைங்களா? சோ இதயம் வந்துட்டு நல்லா இயங்கணும். இதயம் சார்ந்த நோய்களுக்கு எப்படி நம்ம பண்டைய வழிமுறைகளை வந்து மருத்துவம் பண்ணாங்க, நவீன முறைகளை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சூப்பரான முத்ரா, இந்த முத்ரா பண்றது மூலியமா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராம நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஃபுல்லா பார்க்க போறோம். சோ இதயம் சார்ந்த பதிவுகள் உங்களுக்கு முழுமையா தெரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கக்கூடிய பதிவுகள் போடுற நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. What is cholesterol? Cholesterol அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய ஒரு நல்ல வகையான கொழுப்பு தாங்க. ஸோ வந்து குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் ரெண்டு வகையான கொலஸ்ட்ரால்ஸ் இருக்கு. இந்த குட் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து செல் வால்ஸுக்குமே ஹார்மோன்ஸுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு கொலஸ்ட்ரால் தான். ஸோ எப்போ நமக்கு பேட் கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல அதிகமாகுதோ அப்பதான் நமக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். எதனாலன்னு பார்க்கலாங்களா? ஃப்ரைட் ஃபுட்டு, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், சரியா தூங்காம இருக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, சுகரு, எக்ஸசைஸ் இல்லாம இருக்கிறது, இது எல்லா விஷயங்களும் நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குங்க. நம்ம உடம்புல ஃபேட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதயத்தை பாதுகாப்பா வச்சுக்கலாம். இந்த ஒமேகா த்ரீ அப்படிங்கிறது என்னன்னா ஃபிஷ் ஆயில், பிளக்ஸீட்ஸ் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ங்க. ஸோ வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கொலஸ்ட்ராலை வந்துட்டு ரெடியூஸ் பண்ணும், பிளட் ஃப்ளோ நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஐ ஃபங்க்ஷனுக்கும் பிரைன் ஃபங்க்ஷனுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இந்த ஒமேகா த்ரீயை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உடம்புலே வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியாது. இருந்தாலுமே இதயம் இயங்குறதுக்கு கண்டிப்பா வந்து இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. பண்டைய கால முறைகள்ல இதய நலனுக்காக உணவிலும் மூச்சிலும் அவங்க வந்து கவனத்தை செலுத்தினாங்க. பத்து நிமிஷத்துக்கு தியானம், ஒரு மெடிடேஷன் பண்ணாங்க. அதே மாதிரி எள்ளு, உளுந்து சாப்பாடு, பருப்பு, இந்த மாதிரியான இயற்கையான வகைகள் கொண்ட சாப்பாடுகளை மட்டுமே சாப்பிட்டாங்க. அந்த காஃபி, டீ, இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முற்றிலுமே தவிர்த்துட்டு துளசி டீ அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி டெய்லியுமே அரை மணி நேரம் நடைப்பயிற்சி அப்படிங்கிறதையும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி அப்படிங்கிறதையும் அவங்க ரொட்டைன் லைஃப்ல கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க பண்ணனாலதான் அவங்களோட ஹார்ட் ரிதம் அப்படிங்கிறது சூப்பரா இருந்துச்சு. ஒரு பெஸ்டான ஹோம் ரெமெடி ஒண்ணு சொல்றேங்க. காலையில இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க. ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு தட்டிக்கோங்க. அதுல கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து மிக்ஸ் பண்ணி டெய்லியும் காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பா நமக்கு ரத்தம் அப்படிங்கிறது சுத்தமாகி இந்த பேட் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற பிரச்சனையே நமக்கு வராதுங்க. இதயத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு ஒரு வர்மா சொன்னோம் இல்லைங்களா? சோ இது பேர் என்னன்னா இதய முத்திரை அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய இரண்டு கைகள்லுமே பண்ணணுங்க. சோ எப்படி பண்ணணும் அப்படின்னு பாருங்க. நம்மளுடைய இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மடக்கிக்கணும். கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த மூணு விரல்களோட நுனியையும் என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஜாயின் பண்ண போறோம். அதுக்கப்புறம் இந்த சுண்டு விரல் அப்படிங்கிறது நேரா இருக்கணும். இதை நீங்க இரண்டு கைகள்லுமே பண்ணணும். டெய்லியுமே வந்து நீங்க இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கண்டினியூஸா வந்து நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா நமக்கு லைஃப் லாங் வந்து ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற ப்ராப்ளமே வராதுங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஹார்ட் அட்டாக் ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ் தெரிஞ்சா கூட டக்குன்னு நீங்க இந்த இதய முத்ராவை உடனே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அதுல இருந்து பாதுகாப்பா இருந்துக்கலாம். இதை நீங்க டெய்லியுமே பிராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு இதயம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஸோ இது பேர் இதய முத்ரா. இதை வந்து நீங்க டெய்லியும் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் தாராளமா பிராக்டிஸ் பண்ணலாம். நம்மளுடைய பண்டைய கால முறைகள், நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள், இந்த வர்மா பாயிண்ட், இது எல்லாமே வந்துட்டு இதயத்தை காக்கிறதுக்கான ஒரு வழிகள் தாங்க. ஆனா நம்ம இப்ப சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல ஒமேகா த்ரீ அப்படிங்கிறது கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது தான் அப்படின்னு தான் சொல்லணும். வேற வழிமுறைகள் எப்படி நம்ம ஒமேகா த்ரீ நம்ம உடம்புக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூட்ரிலைட் சால்மன் ஒமேகா த்ரீங்க. இதுல வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டீப் சி சால்மன் ஆயில், இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒமேகா த்ரீ இருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு purified and mercury free formulations, இந்த மாதிரி விஷயங்கள் கூட தான் தயாரிச்சிருக்காங்க. டெய்லி நம்ம ஒரு கேப்சூல் எடுத்துக்கும் போது நமக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது கண்டிப்பா ரெடியூஸ் ஆகும். அண்ட் குட் கொலஸ்ட்ரால் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பிளட் வந்து நல்லா வந்து உங்களுக்கு பியூரிஃபை ஆகும். உங்களுக்கு ஹார்ட்டோட ரிதம் வந்து ஈக்குவலா இருக்கும். இந்த நியூட்ரிலைட் சால்மன் ஒமேகா த்ரீ நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு ஜாயிண்ட் அண்ட் பிரைன் ஃபங்க்ஷனுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குங்க. இது வந்து ஹார்ட் ஹெல்த்துக்கு வந்து ஒரு ஷீல்டு மாதிரி இருக்கும். தினமும் ஒரு கேப்சூல் எடுத்துக்கிறது மூலமா நம்ம இதயம் வந்து ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். சோ இதை பத்தின உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness டீம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய Yogam Wellness YouTube சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா டெய்லியுமே வரும். அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.